வணக்கம். தமிழால் இணைந்தோம், தமிழால் வளர்ந்தோம். நான் உங்கள் Tamil Tholan. இன்று நாம் எதை பற்றி பேசவிருக்கிறோம் என்றால், விஜயகாந்த் படங்களும் எனது அனுபவமும் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம வந்து இன்றைக்கி பேச போகிறோம். ஸோ இந்த விஜயகாந்த் படங்கள் நரசிம்மா, ஏழை ஜாதி, புலன் விசாரணை, வானத்தை போல, சின்ன கவுண்டர், இந்த மாதிரி நிறைய படங்கள் நான் தேட்டர்லையும் பார்த்துருக்குறேன். அதே மாதிரி தெருவுலையும் பார்த்துருக்குறேன். அது என்ன தெருவில் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. ஸோ எல்லாத்தையும் நம்ம வந்து நிறைய படங்கள் வந்து பார்த்துருக்குறோம். ஸோ அந்த நிறைய படங்கள் பார்த்ததில் எனக்கு கிடைத்த சில அனுபவங்கள், அதில் நமக்கு லைஃப்பில் சில மீள் நினைவுகள் இருக்கும். அந்த நினைவுகளை பற்றி தான் நம்ம இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறோம். ஸோ இந்த நினைவுகள்லாம் பார்த்திங்கன்னா, நமக்கு வந்து ஒரு மனிதன் இன்று வாழ்ந்து மறைந்திருக்கிறார், மறைந்தும் இருந்திருக்கிறார் நமது கேப்டன் பிரபாகரன் விஜயகாந்த் அவர்கள். உண்மையிலேயே வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல மனசு அப்படின்னு சொல்லி இந்த மக்கள்கிட்ட ஒரு பட்டத்தை வாங்கி ஒரு கேப்டனாகவே வாழ்ந்து அவர் மறைந்திருக்கிறார், நம்மை விட்டு விண்ணுலகம் போயிருக்கிறார். எல்லாருக்கும் அந்த வள்ளல் தன்மையோட உணவு அளித்திருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் கேட்கும்போது உண்மையிலே மனசு மகிழ்வாக இருக்குது. இந்த அனுபவங்களை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அதெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் Tamil Tholan சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பெல் பட்டன் அமுக்குங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சார். ஓகே, விஜயகாந்த், இந்த விஜயகாந்த் படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து நரசிம்மா படம், அந்த படம் பார்த்த ஒரு அனுபவம், முதல் அனுபவம் அப்படின்னு சொல்லலாம். அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா, நான் என்னுடைய நண்பர்கள், அதாவது அந்த நண்பர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பேரெல்லாம் இதில் சொல்கிறேன். சுரேஷ், வைத்தி, ரஹ்மான், இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள்லாம் ஒரு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே படத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி உடனே அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி செல்ஃபோனு இதெல்லாம் கிடையாது, அலைபேசிலாம் எதுவுமே கிடையாது. எஸ்டிடி, லோக்கல் எஸ்டிடி அந்த மாதிரியெல்லாம் உண்டு. என் வீட்டுக்கு ஏற்றாப்புல ஒரு பேட்ரி கடை இருந்தது. அந்த பேட்ரி கடையில் வந்து எஸ்டிடி டெலிஃபோன் இருக்கும். அந்த டெலிஃபோனில் பசங்க கால் பண்ணி, இன்றைக்கி சாயந்தரம் நம்ம நரசிம்மா படத்துக்கு போவோம் அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் உடனே கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து விறுவிறுன்னு சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு சாயந்தரம் ஃபஸ்ட் ஷோ ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு போடுவாங்க. ஸோ ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு நேராக கிளம்பி தேட்டரில் போய் உக்காந்துட்டேன். தேட்டரில் போய் நானும் வெயிட் பண்ணி, முதல்ல அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் நின்று பசங்க வருவாங்களா அப்படிங்கிற அந்த வெயிட் பண்ணுற பழக்கம்லாம் கிடையாது. நேராக போய் டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போய் நாங்கள் வந்து சீட்டு பிடிச்சிருவோம். ஸோ சீட்டு பிடிக்கிறது தான் மொதல் வேலை அப்படின்ற மாதிரி நேராக போய் சீட்டை போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட் எடுத்தாச்சு, உள்ளே போயாச்சு. உள்ளே போய் சீட்டு பிடிக்கலான்னு பார்த்தா ஒரு ரோலை நான் போய் உக்காந்துக்கிட்டேன். சரி, ஆள்கள்லாம் வருவாங்க தேட்டரில் அப்படின்னு பார்த்தா ஒரு பயலும் வரல, ஒருத்தனும் வரல. தேட்டருக்கு படம் பார்க்கறதுக்கு ஒருத்தனுமே வரல. என்னடா இது, நம்ம மட்டும் தேட்டரில் அந்த ரோ ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக காலி, பசங்களும் வரேன்னு சொல்லிட்டு ஒரு பயலும் வரல. என்னடா இது, இந்த ரோலையே நம்ம ஒருத்தங்க தான் இருக்கோம். அதுவும் பின்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அந்த தேட்டர்லேயே மொத்தத்துக்கே ஒரு பத்து பதினஞ்சு பேர் தான் அன்னைக்கு. என்னடா இது, கூட்டம் வந்து இவ்வளோ தான் இருக்குது, படம் வேறு எப்படி இருக்குன்னு தெரியலையே, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு கடைசி உட்காந்து படம் பார்த்தா ஷப்பா முடியல அப்படின்ன மாதிரி படம் வந்து கொஞ்சம் ஃபெயிலியர் தான். இருந்தாலும் நம்ம வந்து நான் எந்த படமாக இருந்தாலும் சரி, படம் வந்து கொஞ்சம் நல்லாவே இல்லைனாலும் சரி, நம்ம உட்காந்து படத்தை ஒரு ஒரு வியூவில் உட்காந்து அப்படியே பார்த்துட்டு ரைட்டு ஓகே இதுதான் இருக்குது இந்த படத்தில், இதை தான் எடுத்துருக்குறாங்க, அவங்களால என்ன பண்ண முடியுமோ அதை கொடுத்துருக்குறாங்கங்கிற மாதிரி. எல்லாரும் எல்லா இதையும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்ன மாதிரி எல்லாரும் டேரக்டர் சங்கர் ஆயிட முடியாது இல்லையா? அது மாதிரி அந்த டேரக்டர் என்ன பண்ணாரோ அதை அவர் கொடுத்துருக்கிறாரு. அப்படியே உட்காந்து படத்தை பார்த்துட்டு வெளியே வந்த உண்மையிலேயே அந்த ரோலையே நான் ஒருத்தன் தான் உட்காந்து அந்த படத்தை பார்த்தேன், நரசிம்மா. அதில் தான் அந்த புல்லட்டை பிடுங்கி திருப்பி அடிக்கிற சீன்லாம் வரும். எம்மா உண்மையிலேயே ரொம்ப இதாக இருந்தது. அந்த மாதிரி ஒரு அனுபவம் அந்த நரசிம்மா படம் இருந்தது. மறுநாள் பசங்கிட்ட வந்து டேய் ஏன்டா இப்படிலாம் ஏமாத்துனீங்க அப்படின்னு கேட்டால் அப்புறம் தான் சொன்னாங்க, நாங்கள் வந்து கிரிக்கெட் மேட்ச் இருந்தது, உன்கிட்ட சொல்ல மறந்துட்டோம். அப்புறம் கிரிக்கெட் மேட்ச்சுன்னு சொன்னோன்னே நாங்கள் வீட்டிலேயே உட்காந்துட்டோம், உட்காந்து படம் வீட்டில் கிரிக்கெட் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம், அதனால் வரல அப்படின்னாங்க. அடப்பாவிகளா இப்படியாடா பண்ணுவீங்க அப்படின்ன மாதிரி ஆச்சு. இது நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு அனுபவம் அந்த நரசிம்மா படம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சின்ன கவுண்டர், இந்த சின்ன கவுண்டர் படம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர, இப்போ தான் வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா படத்தோடைய அந்த பாடல்கள் வந்து இன்டர்நெட்டில் ரிலீஸ் ஆகிருது. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாட்டு மட்டுமே அந்த தெருவுலையோ அந்த ஊர் ஃபுல்லாகவே அந்த பாட்டு மட்டும் ஒலிச்சிக்கிட்டே இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா டேப் ரெக்கார்டர் வச்சுருப்பாங்க. ஒரு இடத்துல சலூன் கடைக்கு போனாலும் அந்த டேப் ரெக்கார்டர் தான் பாடும். அந்த டேப் ரெக்கார்டில் அப்போல்லாம் டிவி அந்த அளவுக்கு கிடையாது, டேப் ரெக்கார்டரு. அந்த டேப் ரெக்கார்டரில் பாட்டு கேட்க கேட்க அவ்வளோ இனிமையாக இருக்கும். அந்த சின்ன கவுண்டர் பாட்டெல்லாம் எல்லா பாட்டும் பயங்கரமான ஃபேமஸ். அப்போம்போது அந்த பாட்டை கேட்கும்போது அப்படியே இனிமையாக அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, அந்த அந்த குரல், அதனுடைய பாடல், அதெல்லாம் கேட்க கேட்க அப்படியே அவ்வளோ இனிமையாக அந்த பாடல்கள், அந்த கால ஞாபகங்கள் இருக்கும். நாங்களும் வந்து எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா வந்து டேப் ரெக்கார்டர் ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தார். அந்த டேப் ரெக்கார்டில் இந்த கமல் நடித்த அபூர்வ சகோதரர்கள் பாட்டு, அதே மாதிரி இந்த சின்ன கவுண்டர் பாட்டு போட்டு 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 அந்த டேப் ரெக்கார்டரே தீஞ்சு போகும் அப்படிங்கிற அளவுக்கு அதை தீச்சிருவோம் நாங்கள். அந்த அளவுக்கு நாங்கள் வந்து அந்த பாட்டை மாறி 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 கேட்டுட்டே இருப்போம். அந்த மாதிரி பாடல்கள்லாம் இருந்தது. இப்போ தான் ஆனால் வந்து இப்போல்லாம் வந்து எப்படின்னா லிரிக்ஸு கேட்குதோ இல்லையோ நிறைய சத்தம் தான் அதிகமாக இருக்குங்க மாதிரி லிரிக்ஸ்லாம் ஒன்றுமே காதில் விழலை. இப்போ வர்ற பாட்டுகள் எல்லாமே வந்து சொல்லப்போனால் மட்டமாக தான் இருக்குது. அதுலேயும் நம்மளுடைய கவிஞர் நா முத்துக்குமார் இருக்கிற வரைக்கும் ஓரளவுக்கு கொஞ்சம் நல்ல பாடல்கள் வந்ததுன்னு தான் நான் நம்புகிறேன். இப்போ வந்து அனிருத்தும் சிவகார்த்திகேயன் இவங்கெல்லாம் வந்து லாலாக்கு டோல் டப்பிமா மாதிரி ஏதோ நாலு இங்கிலீஷ் வார்த்தை நாலு தமிழ் வார்த்தை அப்படி எழுதினாலே பாட்டு அப்படின்னு நினச்சி அவங்களே எழுதி அவங்களே கேட்டுட்டு அவங்க மட்டுமே கேட்டிருக்காங்க. நம்ம இங்கே உள்ள இப்போ உள்ள யங் ஜென்ரேஷனும் இதுதான் பாடல் அப்படின்னு சொல்லி அவங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ உள்ள பாடல்கள் எல்லாமே இருந்துக்கிட்டு இருக்குங்கிறது தான். ஏதோ தப்பி தவறி ஒன்று ரெண்டு மெலடி வந்தால் தான் உண்டுப்பா அப்படின்ன மாதிரி தான் இப்போ உள்ள பாடல்கள் எல்லாமே இருக்குது. அதுவும் வந்து இப்போ உள்ள பாடல்கள்லாம் கேட்டால் கேட்டுட்டு அந்த ஒரு நாலு நாள் தான், அதுக்கப்புறம் அப்படியே மறந்துடுவாங்க, அப்புறம் அடுத்த பாட்டுக்கு போயிடுவாங்க அப்படின்னு மாதிரி. ஆனால் அப்போ உள்ள பாட்டு வந்து அப்படி கிடையாது. இப்போ வரைக்கும் நம்ம அதில் காதில் கேட்குறதுக்கு அவ்வளவு இனிமையான பாடல்கள் இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்ன மாதிரி. அப்புறம் இந்த கேப்டன் பிரபாகரன்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய மன்சூர் அலிகானுடைய நடிப்பு அப்படியே பயங்கரமாக இருக்கும். ஆட்டமா தேர் ஓட்டமா அப்படின்னு அந்த பாட்டெல்லாம் வந்து பயங்கரம் ஹிட்டு. மாநகர காவல் ரமணாவில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து இந்த ஹாஸ்பிட்டல் ஊழலை வச்சு எடுத்து அந்த ரமணா படத்தில் நடிச்சிருப்பார். உண்மையிலே அந்த ரமணாவுடைய படத்தினுடைய எண்டிங் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து தூக்கில் போட்டு அவரை வெளியில் எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த ரீல், அந்த படத்தினுடைய ரீல் தான் அது. அதில் அவ்வளவு மக்கள் கதறி அழுவாங்க. ஆனால் அந்த படத்தில் எப்படி இன்றைக்கி ஒரு மீம் அந்த இது பார்த்தேன் ஃபேஸ்புக்கில், ஒரு சோசியல் மீடியாவில், ரீலில் வந்து எப்படி அங்கே நடந்ததோ அதே மாதிரி இப்போ ரியலில் அவருடைய லைஃப்பில் நேற்று வந்து அவருடைய நல்லடக்கம் செய்யப்பட்ட போது அவ்வளவு கூட்டமும் போச்சு அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு யதார்த்தம். அந்த படம் ரீலு, இது ரியலு அப்படிங்கிற மாதிரி வாழ்ந்து மறைந்திருக்கிறார் நமது விஜயகாந்த் அவர்கள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த செந்தூர பாண்டி படம், அதில் வந்து அதை நம்ம விஜய்க்கு வந்து அண்ணனாக நடிச்சிருப்பார். சேதுபதி ஐபிஎஸ், வைதேகி காத்திருந்தால், வைதேகி காத்திருந்தால் பாட்டெல்லாம் இப்போ கூட கேட்டாலும் கேட்டுக்கிட்டே இருக்கலாம் அப்படின்ன மாதிரி அந்த பாடல்கள். அதே மாதிரி தவசி படம், வாசம் மாறினாலும் தவசி வார்த்தை வாசம் மாறாது அப்படின்னு சொன்ன மாதிரி அது. வல்லரசு, ஊமை விழிகள், என்னாசை மச்சான். அந்த என்னாசை மச்சானில் வந்து ஒரு ஒரே ஒரு காமெடி சீன் மட்டும் இன்னமும் ஞாபகம் இருக்குது. அதாவது நம்மளுடைய டைரக்டர் சுந்தர்ராஜன் வந்து அந்த படத்தில் வந்து ரேவதி தான் நடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த படத்தில் வந்து ரேவதிகிட்ட சொல்லுவாங்க, ஏம்மா நான் விரதத்தை கலைக்கணும், ஏதாவது ஒரு ரெண்டு பருக்கையை போட்டு சோறு பொங்கி வைமாம்பாரு. இலைய போடுவாங்க, கரெக்டாக ரெண்டே ரெண்டு பருக்கை வைப்பாங்க, அவர் மயங்கி விழுவார். ஸோ அந்த காமெடிலாம் வந்து நல்லாயிருக்கும். அது கண்ணுபட போகுது ஐயா, பூந்தோட்ட காவல்காரன், உளவுத்துறை, சட்டம் ஒரு இருட்டறை, கோயில் காளை. இந்த கோயில் காளை படம்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். வாஞ்சிநாதன், ராஜநடை. அந்த ராஜநடை படம்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய அக்கா கூட நான் போய் தேட்டரில் படம் பார்க்கலாம்னு போகிறேன். அப்போம்போது அந்த வாய்ப்பு கிடைக்கல. அப்போம்போது தேட்டரில் போய் நம்மளாம் படம் பார்க்கணும்டா அப்படின்னு சின்ன பிள்ளையில நானாக போய் பார்த்த படம் அந்த படம் ராஜநடை.
அப்புறம் ஆனஸ்ட் ராஜ். அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தெருவில் டெக் எடுத்து, இப்போ தான் வந்து நம்ம வீட்டில் டிவி, இப்போது சேனல், அது இந்த சேனல், அமேசான் ப்ரைம் எல்லாமே இருக்குது. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு திருவிழாவோ இல்லை எம்ஜிஆர் பிறந்த நாள், எம்ஜிஆர் இறந்த நாள், சிவாஜி கணேசன் பிறந்த நாள், ரஜினிகாந்த் பிறந்த நாள், அதே மாதிரி இந்த நயினார் நோன்பு அப்படிம்பாங்க, அதே மாதிரி தீபாவளி, பொங்கல், இந்த மாதிரி டயங்களில் வந்து இந்த தெருவில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஊரில் வந்து இந்த டிவியையும் டெக்கும் வாடகைக்கு விடுவாங்க. டெக்கில் வந்து ஒரு கேசட்டு போட்டு அந்த படத்தை பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி அந்த விடிய விடிய சாயந்தரம் ஒரு ஏழு மணிக்கு அந்த டிவியை ஃபிட் பண்ணி ஒரு அண்ணன் வந்து மாட்டி விடுவார். விடிய விடிய உட்காந்து மூணு படம் போடுவாங்க. முக்கா முக்கா மூணு ஆட்டான மாதிரி மூன்று படங்கள். மொதல் படம் அந்த வயசானவங்களுக்காக நல்ல ஒரு சாமி படத்தை கொண்டாந்து போடுவாங்க. மொதல் படம் சாமி படம், திருவிளையாடல், நம்மளுடைய சிவாஜி கணேசன் நடித்த திருவிளையாடல் படம் அப்படின்ன மாதிரி முதல்ல சாமி படம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவதாக ஒரு கொஞ்சம் சுமாரான படம் ஏதாவது ஒரு படம் போடுவாங்க. மூணாவது படம் தேட்டரில் அப்போ தான் ரிலீஸ் ஆகி ஓடிக்கிட்டு இருக்கும் பாருங்க, அந்த படத்தை கொண்டாந்து போடுவாங்க. மூணாவது படம் அப்படியே உட்காந்து அந்த படத்தை விடிய விடிய பார்த்து காலையில் ஆறு மணி வரைக்கும் இடத்தையே காலி பண்ணாமல் நாங்கள் வந்து இப்படியே உட்காந்து பார்த்த நினைவுகள்லாம் உண்டு. ஸோ அந்த தார்ப்பாயை மட்டும் விரித்து அந்த அந்த தெருவே அந்த தார்ப்பாயில் வந்து உட்காந்துக்கும், உட்காந்து படம் பார்த்த அனுபவம்லாம் உண்டு. உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியான தருணங்கள். அதை விட நம்மளுடைய நண்பர் ஒருத்தர் வந்து படம் பார்த்த அனுபவத்தை சொல்லும்போது சொன்னார், அப்போ உள்ள மக்கள் இப்படியும் படம் பார்த்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேட்டரில் போய் காலையில் நம்ம விஜயகாந்த் நடித்த படம் வந்து ரிலீஸ் ஆகும் தீபாவளி பொங்கல் டயத்தில். நாங்கள் போய் தேட்டரில் வாசலில் நிற்போம். தேட்டரில் நிற்கும் போது ஃபஸ்ட்டு ஷோ ஃபஸ்ட்டு ஷோக்கு நிற்கும் போது பார்த்தீங்கன்னா கூட்டம் பயங்கரமாக இருக்கும். தேட்டரில் வந்து ஒரு நானூறு பேர் ஐநூறு பேர் தான் உள்ளே போக முடியும். ஸோ அம்புட்டு பேரும் ஃபுல்லாக போய் பாதி பேர் நின்றுக்கிட்டே படம் வேறு பார்ப்பாங்க. ஸோ எல்லாமே தேட்டரில் வந்து டிக்கெட்டு கொடுத்து நிற்கிறதுக்கு கூட கடைசி இடம் இருக்காது. நிற்கிறதுக்கு இடம் கடைசியாக இல்லை அப்படின்னோடனே ஹவுஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லி போர்டு வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் டிக்கெட்டு கொடுக்க மாட்டாங்க, எல்லோரும் நின்றுட்டு இருப்பாங்க க்யூவில். அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாத்தியாராக இருக்கிறவங்க தான் பெரிய மனுஷன் அப்படின்ற மாதிரி, அந்த வாத்தியார்னால் ஒரு பெரிய வேலை பார்க்குறது அப்படின்ற மாதிரி அந்த காலத்தில். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க கூட கடையில் போய் சாப்பிட மாட்டாங்க. யாருமே வந்து கடையில் சாப்பிட்ற பழக்கமே வந்து அப்போ வந்து அவ்வளோவா கிடையாது. எல்லோரும் வந்து வீட்டில் போய் தான் சாப்பிடுவோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா தேட்டருக்கு அந்த வாசலில் நிற்கும் போது டிக்கெட்டுக்கு உண்டான பணம், அது போக உள்ள தேட்டருக்குள்ளே போய் ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்றதுக்கு உண்டான பணம் மட்டும்தான் கையில் இருக்கும். அதனால் கடையில் போயெலாம் சாப்பிட மாட்டோம். இப்போ இந்த ஃபஸ்ட்டு ஷோக்கு போய் நின்னா அந்த கூட்டத்தில் வந்து டிக்கெட் இல்லைன்னு சொல்லி ஹவுஸ்ஃபுல் போட்டு நிற்கும் பாருங்க. நம்ம அடுத்த செகண்ட் ஷோ வர்ற வரைக்கும் அந்த இடத்துலையே நின்று அந்த செகண்ட் ஷோ படத்தை பார்த்துட்டு, செகண்ட் ஷோ போய் உள்ளே போய் டிக்கெட் எடுத்து பார்த்துட்டு முடிச்சுட்டு சாயந்தரம் தான் வீட்டுக்கு வந்து அடுத்து நாங்கள் சாப்பிடுவோம். அந்த மாதிரிலாம் அனுபவங்கள் வந்து நானும் பண்ணியிருக்கேன். நம்மளுடைய நண்பர் ஒருத்தர் கண்ணன் அவர் அவரும் வந்து அந்த மாதிரி அனுபவங்கள் பண்ணியிருக்கிறார். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பசியில் உட்காந்து படத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வெளியில் வருவோம் அப்படின்ன மாதிரி அந்த மாதிரி பார்த்த படம் பார்த்த அனுபவங்கள்லாம் இருக்குது. உண்மையிலே அந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் அந்த குழந்தை பருவம் அப்படிங்கிறத எல்லாருக்கிட்டையும் சொல்லி, உண்மையிலேயே இந்த மாதிரி ஒரு மாமனிதர் வாழ்ந்து மறைந்திருக்கிறார். அவருடைய ஆன்மா சாந்தி அடையட்டும் என கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். இதை அனைவரிடமும் பகிருங்கள். முக்கிய மிக்க நன்றி. உங்கள் Tamil Tholan.